அண்ணாமலை சொல்றாருல, தமிழ் என் உயிர் என் உயிர் அப்படின்னு. எழுபத்தி நாலு கோடி ரூபாய் தமிழுக்கு பத்து வருஷத்துல இந்த பிஜேபி ஒதுக்கி இருக்கு. ஆனா சமஸ்கிருதத்துக்கு ஆயிரத்தி நானூத்தி எழுபத்தஞ்சு கோடிக்கு மேல ஒதுக்கி இருக்காங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு கோடி. எவன் அப்பா வீட்டு காசு இது? ஆயிரத்தி ஐநூறு கோடி நீங்க சமஸ்கிருதத்துக்கு ஒதுக்குவீங்க, தமிழுக்கு வெறும் எழுபத்தி நாலு கோடியா? இந்த இனம் ஐயாயிரம் வருஷமா தமிழை பேசிக்கிட்டு இருக்கு. தமிழ் எங்களுக்கு உயிர். ஆனா நீங்க வெறும் எழுபத்தி நாலு கோடி எங்க வரி பணத்தை வாங்கிட்டு எங்களுக்கு பணத்தை பிச்சை போட்டிருக்கீங்க. ஆனா ஆயிரத்தி ஐநூறு கோடியை கொண்டு போய் நீங்க சமஸ்கிருதத்துக்கு கொடுத்துருக்கீங்க. அது யாரு அப்பா வீட்டு காசு? எந்த சமஸ்கிருதத்தை தாய்மொழியா கொண்டவங்க கொடுத்த வரி அது? தமிழுக்கு ஒரே ஒரு பல்கலைக்கழகம் தான் இருக்கு. ஆனா சமஸ்கிருதத்துக்கு எப்படி பதினெட்டு பல்கலைக்கழகம் இருக்கு? யார் காசுல நீங்க பதினெட்டு பல்கலைக்கழகத்தை உருவாக்குனீங்க? எதுக்காக மத்திய அரசாங்கம் இவ்வளவு ஃபண்ட் சன்ஸ்கிருதத்துக்கு ஒதுக்குது? அதை பத்தி நீ பேசுறதுக்கு ரெடியா? அண்ணாமலை பேசுறது பச்சை பொய். அது அவர் வந்து இது எல்லாமே மத்திய அரசாங்கத்தினுடைய நிதியில் நடக்குது அப்படிங்கிறாரு. இப்போ இந்த பிஎம் ஸ்ரீ ஸ்கீமுக்கு கிட்டத்தட்ட இருபத்தி ஏழாயிரத்தி முன்னூத்தி அறுபது கோடி ரூபாய் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒதுக்கி இருக்கு. அதுல பாத்தீங்க அப்படின்னா பதினெட்டாயிரம் கோடி மட்டும்தான் சென்ட்ரல் கவர்மெண்ட் காசு. மெத்த பேலன்ஸ் எல்லாமே மாநில அரசாங்கத்தோட பணம். இதை ஏன் அண்ணாமலை மறைக்கிறாரு? ஏன் வாய் திறந்து சொல்ல வேண்டியதானே? எதுக்கா நீ போய் சொல்ற முழுக்க முழுக்க சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ்னு? அண்ணாமலை திரும்பவும் பொய் தான் பேசியிருக்காரு. கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தஞ்சு சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸ் தான் தமிழ்நாட்டில் இருக்கு. முப்பது லட்சம் மாணவர்கள் எல்லாம் இந்தி படிக்கல. இது பச்சை பொய். கிட்டத்தட்ட பாத்தீங்க அப்படின்னா ஐம்பத்தாறு லட்சம் மாணவர்கள் தனியார் பள்ளியில படிக்கிறாங்க தான். அதுல முப்பது லட்சம் மாணவர்கள் இந்தி படிக்கிறாங்கன்னு பிரஸ் மீட்ல கொச்சையா பேசிட்டு ஒரு பொய்யை பேசிட்டு போறாரு அண்ணாமலை. அண்ணாமலை மேல வழக்கு போடணும், எதுக்காக நீ பொய் பேசுற அப்படின்னு. எந்த ஆதாரமே இல்லாம திரும்ப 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 தமிழ்நாட்டை ஒரு குட்டிச்சவர் நிறுத்த வைக்கிறதுக்காக பொய் பேசுறாரு அண்ணாமலை. இது முழுக்க முழுக்க அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கக்கூடிய சதி. அது ஆர்டிகல் முன்னூத்தி நாற்பத்தி நாலு ரெண்டு ஏ, ஆர்டிகல் முன்னூத்தி நாற்பத்தி நாலு ரெண்டு பி, இந்த ரெண்டுமே என்ன சொல்லுது? முழுக்க முழுக்க இங்கிலீஷ் பயன்பாட்டை குறைச்சிட்டு இந்திய அதிகப்படுத்துங்க அப்படின்னு கான்ஸ்டிடியூஷன்ல சொல்லுது. முப்பது பேர் கொண்ட ஒரு குழுவை ஜனாதிபதி உருவாக்கி ஹிந்தியை அதிகப்படுத்துறதுக்கும் இங்கிலீஷை குறைக்கிறதுக்கும் கான்ஸ்டிடியூஷன் இடம் கொடுக்குது. அந்த இடத்தை தான் மோடி அரசாங்கம் இன்னைக்கு செயல்படுத்திட்டு இருக்காங்க. கான்ஸ்டிடியூஷன்ல யாரு சேஞ்ச் பண்ண போறீங்க? அது மட்டும் இல்லாம ஆர்டிகல் முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்னு எடுத்து படிச்சு பாருங்க, முழுக்க முழுக்க சதி இது. சமஸ்கிருதத்தை எடுத்து ஹிந்தியை வளப்படுத்தி ஹிந்தியை பெருக்கிறதுக்காக கான்ஸ்டிடியூஷன்ல தனி சட்டம், அதாவது தனி ஆர்டிக்கலே இருக்கு. இந்த ஆர்டிக்கலை பத்தி ஏன் யாரும் பேச மாட்டேங்கிறாங்க? இந்தியா அரசியலமைப்பு சட்டத்தில் மொழி குறித்து பேசக்கூடிய ஆர்டிகல் நூத்தி இருபது, ஆர்டிகல் இருநூத்தி பத்து, ஆர்டிகல் முன்னூத்தி நாற்பத்தி மூணு, ஆர்டிகல் முன்னூத்தி நாற்பத்தி நாலு, நாற்பத்தஞ்சு, ஐம்பத்தொன்னு வரைக்கும் எல்லாமே அயோக்கியத்தனமானது. இதை மாத்தாம ஹிந்தியை தடுக்கவே முடியாது.
வணக்கம், இது தமிழ்க்குரல். நம்மோடு இணைந்திருப்பது பத்திரிகையாளர் சத்யராஜ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
பத்திரிகையாளர் சந்திப்புல அண்ணாமலை அவர்கள் ஒரு கருத்து தெரிவிச்சிருக்கார். அதாவது என்னன்னா, இந்த பிஎம்ஸ்ரீ ஸ்கூல் இருக்கு பாத்தீங்களா, இது முழுக்க முழுக்க மத்திய அரசோட நிதியில் தான் இருக்கு. அதை முழுக்க முழுக்க கட்டமைக்கிறதே மத்திய அரசு தான், இல்ல மாநில அரசுக்கு எந்த பங்குமே இல்லை, ஆதாரத்தை காட்டுங்கன்னு அவர் சொல்லியிருக்காரு. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
இது மிகப்பெரிய பொய். பச்சை பொய்ன்னு நம்ம ஊர்ல சொல்லுவாங்கல்ல, பச்சை பொய்யை அண்ணாமலை பேசுறாரு.
காவி பொய்யா?
காவி பொய்ன்னு கூட சொல்ல, பச்சை பொய்யில காவி பொய். நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, நீ ஒரு ஐபிஎஸ் படிச்ச அதிகாரியா இருந்து ரிசைன் பண்ணிட்டு வந்தேன்னு சொல்ற. இவ்வளோ பெரிய பொய்யை சொல்றிய. பிஎம் ஸ்ரீ ஸ்கூல்னா என்னங்கிற அடிப்படை அறிவு வேணாமா?
பிஎம் ஸ்ரீ ஸ்கூலோட சிஸ்டமே என்ன அப்படின்னா, ஏற்கனவே இருக்கக்கூடிய எக்ஸிஸ்டிங் ஸ்கூல்ஸ், அந்த எக்ஸிஸ்டிங் ஸ்கூல்ஸை சென்ட்ரல் கவர்மெண்ட்டு சூஸ் பண்ணி எடுத்து அந்த ஸ்கீம்ஸின் கீழே சூஸ் பண்ணி எடுத்து அதுல நியூ எஜுகேஷன் பாலிசியை கொண்டு வர்றதுதான் அந்த திட்டமே. அது எப்படி சென்ட்ரல் கவர்மெண்ட் முழுசா காசு போட்டு முழுசா கட்டடத்தை கட்டி முழுசா புதிய கல்வி கல்வி கொண்டு வந்துச்சு? இது மிகப்பெரிய பொய். எக்ஸாக்டா நான் டேட்டா என்ன சொல்றேன் அப்படின்னா, நீங்க வந்து அவங்க வெப்சைட் வச்சிருக்காங்கல்ல, யாரு மத்திய அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய இந்த பிஎம் ஸ்ரீ ஸ்கூல்ஸுடைய ஃபார்மெட்டு, அதுல சொல்லியிருக்கான் பாருங்க. இந்த சிஸ்டம் எப்ப லான்ச், அதாவது இந்த ஸ்கீம் எப்ப லான்ச் ஆகுதுன்னா ஏழு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கேபினெட் அப்ரூவலுக்கு பிறகு வருது. அண்டர் the scheme, இந்த ஸ்கீமின் அடிப்படையில் over fourteen thousand five hundred existing schools will be selected as P M Shri schools. அதாவது P M school for rising India அதனோட பேரு. இவனே தெளிவா கொடுத்திருக்கான், அந்த ஸ்கீம்லயே வெப்சைட்லயே போட்டிருக்கான். என்னன்னு போட்டிருக்கான்? Over fifteen thousand five hundred schools existing schools are selected. ஏற்கனவே இருக்கக்கூடிய பள்ளி, ஏற்கனவே நடந்துட்டு இருக்கக்கூடிய பள்ளியை நாங்க தேர்வாகி சூஸ் பண்ணி எடுத்து இந்த பிஎம் ஸ்ரீ ஸ்கீம்ஸ்குள்ள கொண்டு வர்றேன் அப்படின்னு அவனே சொல்றான். யாரு? சென்ட்ரல் கவர்மெண்ட் நடத்தக்கூடிய இந்த பிஎம் ஸ்ரீ ஸ்கீம்ஸே சொல்றான். நீ ஏன் பிரஸ் மீட்ல உட்காந்து பொய் சொல்ற? எதுக்கு இந்த பச்சை பொய்? உங்க வாசல் சொன்னோம்னா எதுக்கு இந்த காவி பொய்?
ஏதோ ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்றாரு விடுங்க.
இல்ல, பர்ஃபார்மன்ஸ் பண்றதுக்கு நீ வந்து இவ்வளவு பொய்யா பேசுவ. ரெண்டாவது முக்கியமான விஷயம், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இருபத்தி மூணு, அதாவது இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டுல இருபத்தி மூணு வரைக்கும் இந்த இடைப்பட்ட காலத்துல duration and funding of the scheme அப்படின்னு அதே மத்திய அரசாங்க ஸ்கீம் வெளிப்படுத்தியிருக்காங்க. வெப்சைட்ல போய் படிங்க அண்ணாமலை, மத்திய அரசாங்கம் என்ன சொல்லியிருக்குன்னு பாருங்க. அதுல சொல்றாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு வரைக்குமான டோட்டல் பட்ஜெட் அலோகேஷன்ல இருபத்தி ஏழாயிரத்தி முன்னூத்தி அறுபது கோடி ரூபாய் இந்த ஸ்கீமுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இந்த இருபத்தி ஏழாயிரத்தி முன்னூத்தி அறுபது கோடி ரூபாயில் சென்ட்ரல் கவர்மெண்ட் பதினெட்டாயிரத்தி நூத்தி இருபத்தி எட்டு கோடி மட்டுமே. பேலன்ஸ் அமௌண்ட்டை மாநில அரசாங்கங்கள் தான் கான்ட்ரிபியூட் பண்ணும். கிட்டத்தட்ட ஒன்பதாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் மாநில அரசாங்கங்கள் கான்ட்ரிபியூட் பண்ணும். இதுல பிஎம் ஸ்கீம் ஃபண்ட்ல. நான் என்ன கேட்கிறேன், முழுக்க முழுக்க மத்திய அரசாங்கம் நடத்துது. ஏதோ அங்கிருந்து டெல்லியிலிருந்து சிமெண்ட் செங்கல் எல்லாம் தூக்கிட்டு மோடி வந்து பைக்கில் வந்து உட்கார்ந்து எல்லாத்தையும் ஸ்கூலை கட்டி அந்த ஸ்கூலுக்குள்ள எல்லா இன்ஃப்ராஸ்ட்ரக்சரையும் கொண்டு வந்து இவங்களே நியூ எஜுகேஷன் பாலிசி கொண்டு வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி அதை உட்காந்து ஃபீட்பேக் எடுத்து சிஸ்டமை டெவலப் பண்ணி அப்படியே பயங்கரமான ஒரு பெரிய ஒரு ஃப்ரெண்ட்லி எஜுகேஷன் சிஸ்டத்தை கொண்டு வர்றோம். நாங்கள் வந்து ரொம்ப அட்வான்ஸ் டெக்னாலஜியில் கொண்டு, எதுக்கு இந்த கதை போய் ஏற்கனவே இருக்கிற ஸ்கூல் எடுத்து நீ பெயிண்ட் அடிச்சு சிலபஸை மாற்ற போற, அதை வாய் திறந்து சொல்லு. அதை சொல்றதுக்கு உனக்கு என்ன?
அதுலயே நாற்பது சதவீதம் மாநில அரசோடைய நிதி வேற.
ஆமா, நாற்பது சதவீதத்துக்கு அதிகம், கிட்டத்தட்ட நாற்பது சதவீதம் வந்து மாநில அரசாங்கத்தினுடைய நிதி கண்டிப்பாக கொடுக்கணும். இன்னும் இந்த ஃபண்ட் அலோகேஷன் ஃபுல்லா முடியல. இவங்க இப்போதைக்கு வந்து இருபத்தி ஏழாயிரத்தி முன்னூத்தி அறுபது கோடின்னு சொல்றாங்க. இதுல வந்து ஒரு ஒன்பதாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் அப்படிங்கிறது மாநில அரசாங்கத்தினுடைய நிதின்னு சொல்றாங்க. இந்த ஃபண்டு இன்னும் கிளியராக முடிவு செய்யப்படவில்லை. ஆனா ரேஷியோஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னா sixty to sixty five almost sixty percentage central government, forty percent state government அப்படிங்கிறதா நமக்கு இது வரைக்கும் கிடைச்சிருக்கக்கூடிய அரசாங்க டேட்டாவினுடைய ஆதாரம். ஆனா நீ பிரஸ் மீட்ல உட்காந்து பச்சை பொய் சொல்றீங்க, வருத்தமாகவும் வேதனையாகவும் இருக்கு. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஸ்கீமின் அடிப்படையில தேர்வு செய்யக்கூடிய பள்ளிக்கூடங்கள் இருக்காங்க பார்த்தீங்களா. ஒன்றும் மத்திய அரசாங்கத்தால் நடத்தப்படக்கூடிய பள்ளிகளும் இருக்கலாம், மத்திய அரசாங்கத்துடைய கேந்திர வித்யாலயா இருக்கு, நவோதயா இருக்கு, இதெல்லாமே முழுக்க முழுக்க மத்திய அரசாங்கம் ஃபண்ட் பண்ணுது. இந்த பள்ளிக்கூடங்களா இருக்கலாம். மாநில அரசாங்கத்தின் நிதியில் நடக்கக்கூடிய பள்ளிக்கூடங்களாகவும் இருக்கலாம். இப்போ ஸ்டேட் கவர்மெண்ட், நம்ம government school, Tamil Nadu government school இருக்காங்களா, அதையும் சூஸ் பண்ணலாம். முக்கியமான விஷயம், மாநில அரசாங்கங்கள் எய்டு நடக்குது பார்த்தீங்களா, அந்த ஸ்கூல்ஸாகவும் இருக்கலாம். யூனியன் டெரிட்டரிஸோட பள்ளிக்கூடங்களா இருக்கலாம், லோக்கல் பாடிஸால் நடத்தப்படக்கூடிய பள்ளிக்கூடங்களாகவும் இருக்கலாம். அப்போ இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த ஸ்கீமின் அடிப்படையில் பதினாலாயிரத்தி ஐநூறு பள்ளிக்கூடங்கள் தேர்வு செய்யப்பட்டது. Central government schools, state government schools, local body schools, special schools எல்லாம் தேர்வு செய்யப்பட்டிருக்கு. தேர்வு செய்யப்பட்டதின் அடிப்படையில் தான் இந்த ஃபண்டை வந்து இன்வெஸ்ட் பண்ணி இந்த ஸ்கூல்ஸை கொண்டு வராங்க. இது முழுக்க முழுக்க அண்ணாமலை சொல்வது பொய். இந்த தமிழ்நாட்டு மக்களை மும்மொழி கொள்கையை நோக்கி நகர்த்துறதுக்காக அண்ணாமலை பேசக்கூடிய காவி பொய் இது.
அது மட்டும் இல்லாம அவர் இன்னொரு கருத்தும் சொல்லியிருக்காரு. என்னன்னா, இந்த தனியார் பள்ளியில படிக்கிறாங்க பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட ஐம்பத்தாறு லட்சம் மாணவர்கள் இருக்காங்க. இந்த ஐம்பத்தாறு லட்சம் மாணவர்கள்ல ஏற்கனவே முப்பது லட்சம் மாணவர்கள் வந்து மும்மொழி கொள்கையை ஏத்துக்கிட்டாங்க. இப்ப இது அரசு மாணவர் அரசு பள்ளி மாணவர்களுக்கு நாங்க இந்த இது கொண்டு வரதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கிறாரு.
அதாவது இதுவே ஒரு மிகப்பெரிய பொய். திரும்பவும் அவர் ஒரு காவி பொய்க்குள்ள தான் வர்றாரு.
ஆட் ஆன் போய்
ஆமாம், முப்பத் ஐம்பத்தி ஆறு லட்சம் தனியார் பள்ளிக்கூட மாணவர்கள் இருக்காங்க, அதில் முப்பது லட்சம் மாணவர்கள் படிக்கிறாங்க அப்படின்னு சொல்றது, அதாவது மும்மொழி கொள்கையில ஹிந்தி படிக்கிறாங்கன்னு சொல்றது பொய். தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தெட்டாயிரம் பள்ளிக்கூடங்கள், அதில் குறிப்பாக தனியார் பள்ளிக்கூடங்கள் வெறும் பன்னெண்டாயிரத்தி அறநூற்றி தொண்ணூறு பள்ளிக்கூடங்கள், அதில் ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தஞ்சு பள்ளிக்கூடங்கள் தான் சிபிஎஸ்சி. இவங்க சொல்கிற மாதிரியெல்லாம் அவ்வளவு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து சிபிஎஸ்சியில் படிக்கல. இவர் என்ன டேட்டாஸை முன்வைக்க விரும்புகிறாருன்னா, ஒட்டுமொத்தமாக தனியார் பள்ளிக்கூடம் எல்லாமே ஹிந்தி கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறார். அது பொய். இங்கே வந்து எக்கச்சக்கமான பள்ளிக்கூடங்கள் இருக்குது. தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி ஒம்பது பர்சன்டேஜ் இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூல்ஸில் வந்து ஹிந்தி கிடையாது. சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸில் இருக்கும். சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸில் கட்டாய ஹிந்தி இருக்குது. ஹிந்தி நம்ம மும்மொழி கொள்கையை பற்றி பேசிகிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா. மும்மொழி கொள்கை ஏற்கனவே தமிழ்நாட்டில் நடைமுறைக்கு வந்துருச்சு. இந்த சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸ் பண்ணுறது எல்லாமே அயோக்கியத்தனம். இவங்க என்ன சொன்னாங்க, வேற மாநிலத்திலேருந்து இங்கே வந்து படிப்பான், இங்கேருந்து வேற மாநிலத்துக்கு போவான், அதனால் ஒரு பேட்டர்ன் ஆஃப் சிலபஸ் இருக்கட்டும் அப்படிங்கிறக்காக தான் நான் வந்து தமிழை வச்சிருக்கோம், ஹிந்தியை வச்சிருக்கோம், இங்கிலீஷை வச்சிருக்கோம்னு சொல்லி தான் சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸ்க்கு இவங்க ப்ரொமோட் பண்ணாங்க. ஆனால் இவங்க என்ன ஸ்ட்ராட்டஜியாக பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஒரு மாணவன் ப்ளஸ் டூ முடிச்சுட்டு காலேஜ் டிகிரிக்கு போகிறான்னு வச்சுங்களேன். நான் வந்து ஒரு ப்ளஸ் டூ முடிச்சுட்டு ஒரு பிகாம் போகணும், இல்லை வந்து வேறு ஏதாவது டிகிரி போகணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்றேன், ஒரு இன்ஜினியரிங் போகணும், இல்லை வந்து ஒரு ஒரு சென்ட்ரல் யூனிவர்சிட்டியில் படிக்க போகணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னா நான் ஒரு பொது என்ட்ரன்ஸ் எழுதணும். அந்த பொது என்ட்ரன்ஸ் எழுதுறதுக்கு சிபிஎஸ்சி சிலபஸை மையமாக வச்சு தான் இவங்க வந்து கொஸ்டின் பேப்பரே ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. அது நீட் எக்ஸாமாக இருக்கலாம், இல்லை சென்ட்ரல் யூனிவர்சிட்டிஸ் எக்ஸாம்லாம் இருக்கலாம், இல்லை வந்து கேட் எக்ஸாமாக இருக்கலாம். இது மாதிரி பல எக்ஸாம்ஸ் இருக்குது. ஸோ அப்போ இங்கே ஒரு மிகப்பெரிய நெருக்கடி செக் பாயிண்ட் என்ன வைக்கிறாங்க அப்படின்னா, ப்ளஸ் டூ முடிச்சுட்டு ஒரு பையன் பெரிய ப்ரீமியர் இன்ஸ்டியூட்டுக்கு காலேஜுக்கு போகணும் அப்படின்னா இந்த சிலபஸில் படிச்சிருந்தா ஈஸியாக போகலாம், இவன் அதில் ட்ரெயின் ஆகி வருவான் அப்படிங்கிறதுக்காக இந்த சிலபஸை வந்து கொண்டு வர்றாங்க. அதில் ஹிந்தியும் கொண்டு வர்றாங்க. இப்போ சாதாரணமாக ஒரு ஒரு ஆள் நான் இப்போ என் பிள்ளை படிக்குதுன்னு வச்சுக்கலாம், என்ன நினைப்பேன், எப்போ அவன் ப்ளஸ் டூ முடிச்சுட்டு ஒரு நல்ல காலேஜுக்கு போகணும் அப்படின்னா இவன் இந்த சிலபஸில் சிபிஎஸ்சியில் படித்தா போயிடுவாங்கிற நம்பிக்கையில் நம்ம சிபிஎஸ்சி கொண்டு போய் விடுறோம். ஒரு இன்செக்யூர்டு வருதுல்ல, ஐயோ பார் உலகமே இப்படி மாறிக்கிட்டு இருக்கு, அந்த இன்செக்யூர்டை பயன்படுத்திட்டு நீ சிபிஎஸ்சியில் படிச்சினா ஹிந்தி படின்னு கொண்டாந்து உள்ள நுழைக்கிறான். இப்போ நாம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, இவன் ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா காலேஜ் படிப்புக்கும் என்ட்ரன்ஸ் கொண்டு வர்றேன் அப்படிங்கிறான். சாதாரணமாக இப்போ நான் வந்து லயோலா காலேஜில் போய் என் பையனை வந்து பிகாம் சேர்த்துறேன் அப்படின்னா ஒரு மெட்ராஸ் கிறிஸ்டியன் காலேஜில் சேர்த்த போகிறேன், இல்லை திருச்சி சென்ட் ஜோசப்ஸ் காலேஜில் சேர்த்த போகிறேன், பாளையங்கோட்டையில் சென்ட் சேவியர்ஸில் சேர்த்த போகிறேன். ஏன்னா இது மாதிரியான பழைய காலேஜஸ் இதெல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமான காலேஜஸ். இது மாதிரி எந்த காலேஜில் இதெல்லாமே கவர்மெண்ட் எய்டட் காலேஜஸ், இந்த காலேஜில் நான் போய் சேரனா கூட ஆல் இண்டியா லெவலில் பரீட்சை எழுதணும் அப்படிங்கிற இடத்துக்கு இவங்க நகர்த்துறாங்க.
ஸோ அங்கேயும் வந்து சிபிஎஸ்சி பேஸ்ல தான் கேள்விகள் கேட்கப்படும்.
ஆ இந்தியா முழுக்க நீ என்ன படிப்புக்கு படிக்க சேர்ந்தாலும் சரி, அது நீ இங்கிலீஷ் படிக்க போனாலும் சரி, பிசிக்ஸ் படிக்க போனாலும் சரி, பயாலஜி படிக்க போனாலும் சரி, எந்த காலேஜுக்கு போனாலும் நீ பரீட்சை எழுதி ஒரு என்ட்ரன்ஸ் எழுதி பாஸ் பண்ணிட்டு போகணும். இப்போ இன்ஜினியரிங் ஒரு என்ட்ரன்ஸ் இருக்கு, அதாவது அதே மாதிரி வந்து நீங்க வந்து எம்பிஏக்கு ஒரு என்ட்ரன்ஸ் இருக்கு, இப்போ இந்த என்ட்ரன்ஸ் மெடிக்கல் என்ட்ரன்ஸ் இருக்கு, நீட் இருக்கு.
மெடிக்கலுக்கு இருக்கு.
இது மாதிரி எல்லா படிப்புக்குமே என்ட்ரன்ஸ் கொண்டு வரதுக்கான வேலைகளை அவங்க பண்றாங்க. அது முழுக்க முழுக்க சிபிஎஸ்சில தான் கொண்டு வர்றதுக்கான ட்ரையல் நடந்துகிட்டு இருக்கு. அதனால பேரண்ட்ஸ் எல்லாம் என்ன பண்றாங்க, கொஞ்சம் எஜுகேட்டட் மாநிலம்னா தமிழ்நாடு. இப்போ இவங்க என்ன நினைக்கிறாங்க, அடுத்தது இவங்க இதை நோக்கி நகர்றாங்க, அதனால பிள்ளைகளை சிபிஎஸ்சில படிக்க வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு சிலபஸ்க்குள்ள வரும்போது, நீ சிபிஎஸ்சில படிக்கணுமா, நீ டாக்டர் ஆகணுமா, இன்ஜினியர் ஆகணுமா, காலேஜுக்கு போகணுமா, வா நீ ஹிந்தியை படி அப்படின்னு உள்ள வந்து சொல்லுறான். இது ஏற்கனவே மும்மொழி கொள்கை இங்க நடைமுறையில் இருக்கு சிபிஎஸ்சி ஸ்கூல்ல. சிபிஎஸ்சி ஸ்கூல்ல ஹிந்தி கட்டாயம்ங்கிறத யார் தடுக்க போறா? அதை எல்லாரும் பேசி ஆக வேண்டிய சூழலை நம்ம உட்காந்துருக்கோம். ஸோ அப்போ நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, அந்த சிபிஎஸ்சி ஸ்கூல் தான் ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தஞ்சு ஸ்கூல்ஸ் இருக்குங்கிறாங்க தமிழ்நாட்டில், அதுல மட்டும்தான் ஹிந்தி சொல்லித்தரப்படுது. ஆனா அண்ணாமலை சொல்லக்கூடிய முப்பது லட்சம் மாணவர்கள் படிக்கிறாங்கன்னு சொல்றது மிகப்பெரிய பொய், பச்சை பொய். இங்க இருக்கக்கூடிய மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ஸோ இல்லை மற்ற ஐசிவி சிலபஸ் இருக்கு, நிறைய சிலபஸஸ் இருக்கு, அதெல்லாம் ஹிந்தி சொல்லித்தரதில்லை. இவங்க முழுக்க முழுக்க அண்ணாமலை பொய் பேசுகிறார், தொடர்ச்சியாக பொய் பேசுகிறார். இந்த மொழிக் கொள்கையை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே சிபிஎஸ்சி மாதிரியான விஷயங்கள், சிபிஎஸ்சி பள்ளிக்கூடங்கள்ல குழந்தைகளுக்கு இந்திய ஒரு பக்கம் திணிக்கிறாங்க, இன்னொரு பக்கம் மத்திய அரசாங்கம் நிறைய திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்கல்ல, அந்த திட்டங்கள் எல்லாமே இப்போ ஹிந்தியில தான் பேர் வருது. சட்டமே பாருங்க, பாரத் நியாய பாரத் நியாய அப்படின்னு தான் கொண்டு வர்றாங்க, பாரத் சாட்சிய அப்படின்னு என்னமோ கொண்டு வர்றாங்க, நமக்கு அது பேரே வாயில வரல. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹிந்தி சமஸ்கிருதத்தின் பேர் தான் திட்டம் தான் கொண்டு வர்றாங்க. நாம் ஒரு நூறு நாள் வேலை திட்டம்னு தமிழ்ல சிம்பிளா சொல்றோம், ஆனா அந்த திட்டத்தோட பேர் பார்த்தீங்கன்னா ஹிந்தியில தான் இருக்கு.
நாம் அந்த திட்டத்துக்கு ஹிந்தியில தான் பேர் வைக்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் பழைய காலகட்டத்தில் ஒரு இந்த மோடி அரசாங்கம் வர்றதுக்கு முன்னாடி அந்த பேர் தமிழில் வேற மாதிரி சொல்லப்பட்டுச்சு, இங்கிலீஷ்லையும் சொல்லப்பட்டுச்சு. ஸோ அப்போது இவங்க முழுக்க முழுக்க திட்டங்களுக்கு எல்லாத்துக்கும் பேரை ஹிந்தியில் மாற்றுறாங்க. சென்ட்ரலி ஸ்பான்சர்டு விஷயங்கள் எல்லாத்துக்கும் ஹிந்தியில் பேர் மாற்றுறாங்க, சட்டங்களுக்கு பேர் ஹிந்தியில் மாற்றுறாங்க, பள்ளிக்கூடங்களில் ஹிந்தியை பூத்துறாங்க. இந்த எல்லா வேலையும் அவங்க செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இது முழுக்க முழுக்க மோடி அரசாங்கம் செய்யக்கூடிய ஒரு அயோக்கியத்தனம். ஏன் அந்த வார்த்தையை சொல்கிறேன் அப்படின்னா, தமிழ்நாடு மாதிரியான மாநிலங்கள் அதிகமான வரியை கொடுக்குறாங்க. இந்த மாநிலத்திலேருந்து நீங்கள் எக்கச்சக்கமான வரியை வாங்கிட்டு வெறும் எழுபத்தி நாலு கோடி ரூபாய் இந்த பத்து ஆண்டுகளில் நீங்கள் தமிழ் வளர்ச்சிக்கு ஒதுக்கிட்டு சமஸ்கிருதத்துக்கு ஆயிரத்தி நானூற்றி கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு கோடிக்கு மேலே ஒதுக்கியிருக்காங்க. ஏன் பணம், நான் வரி கட்டுறேன், இது என்னோட நிலம், கிட்டத்தட்ட ஐயாயிரம் வருஷமா இந்த நிலத்துல நான் தமிழ் பேசிட்டு இருக்கேன், என்னுடைய மொழி தமிழ், இதனுடைய தாய்மொழியை தாண்டி என் மொழியை தாண்டி எனக்கு இது உயிர். ஆனா நீ என்கிட்ட இருந்து வரி வாங்கிட்டு போயிட்டு என் மொழிக்கான காசை கொடுக்காம என் மொழியை பட்னி அடிச்சு சாவடிச்சுக்கிட்டு இருக்க நீ ஒரு பக்கம்.
ஆனா காசியில தமிழ்ச்சங்கம் தானே வச்சு தமிழுக்கு தானே அவங்க மதிச்சுட்டு இருக்காங்க.
ஆமா, அதெல்லாம் நல்லா பண்ணுவார். உடுக்கி அடிச்சுட்டு ஒன்று சிவபெருமான் உடுக்கையில வந்து ஒரு சைடுல இருந்து தமிழ் வந்தது, இன்னொரு சைடுல இருந்து சமஸ்கிருதம் வந்துன்னு சொல்லிட்டு சிவபெருமானுக்கு ஒரு விபூதி அடிக்கிறாங்க. எப்படி விபூதி அடிக்கிறாங்க? சமஸ்கிருதத்துக்கு ஆயிரத்தி ஐநூறு கோடி ஒதுக்கிட்டு தமிழுக்கு வெறும் எழுபத்தி நாலு கோடி ஒதுக்கிட்டு போற இடத்துல பெருமையா திருக்குறளை மட்டும் பேசிட்டு ஊரை ஏமாத்துறாங்க. இதெல்லாம் யாரும் கேட்க மாட்டான், அண்ணாமலை கேட்க மாட்டாரு. ஏங்க நீங்க எழுபத்தி நாலு கோடி தமிழுக்கு ஒதுக்கிருக்கீங்க?
ஆமா, அவர் சொன்னாரு, தமிழ் வந்து என் உயிர் மாதிரி, அதை நான் விட்டு கொடுக்க மாட்டேன் தமிழ் மொழியை அப்படின்னு சொன்னார் அண்ணாமலை அவர்கள்.
அதெல்லாம் கதெல்லாம் விடுவார். நான் என்ன கேட்குறேன், அப்புறம் ஏன் எழுபத்தி நாலு கோடி தமிழுக்கு ஒதுக்கிறீங்க? தமிழை இந்த திமுக அரசாங்கம் திராவிட இயக்கங்கள் ஒழுங்கா வளர்க்கல அப்படி இப்படின்னு பேசுறாங்கல்ல. நான் என்ன கேட்குறேன், எனக்கு ஒரு ஐயாயிரம் கோடி பணம் ஒதுக்கு.
தமிழை வளர்க்கறதுக்கு
நான் ஆமா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து தமிழாசிரியர்களும், அவன் பிரைவேட்ல இருந்தாலும் சரி இல்லை மற்ற எங்க இருந்தாலும் சரி, ஏற்கனவே கவர்மெண்ட் வாத்தியாருக்கு கவர்மெண்ட் சேலரி, பிரைவேட்ல இருக்கக்கூடிய எல்லா தமிழ் வாத்தியாருக்கும் கவர்மெண்டே சேலரி போடட்டும், எல்லாரும் தமிழ் எடுத்து படிக்க ஆரம்பிப்பான்.
எல்லாரும் தமிழ் எடுத்து படிக்க ஆரம்பிப்பாங்க.
தமிழ்நாட்டில் தமிழில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ரிசர்வேஷன் இருக்கு ஏற்கனவே அரசு வேலைகளுக்கு போறதுக்கு. இன்னும் புதுசு புதுசாக சிஸ்டங்களை கொண்டு வருவோம், எக்கச்சக்கமான பணம் ஒதுக்குவோம். அதாங்க சமஸ்கிருத்துக்கு பதினெட்டு யூனிவர்சிட்டி இருக்கு, தமிழுக்கு ஏன் ஒரு யூனிவர்சிட்டி இருக்கு? அண்ணாமலை அதை கேட்க மாட்டாரா? திரும்ப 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 ஒரு பொய் பேசுவாரா? யார் அப்பா வீட்டு காசுல நீங்க இந்த பதினெட்டு யூனிவர்சிட்டி உருவாக்குனீங்க? தமிழன், தெலுங்கு, கன்னடம், இங்க இருக்கக்கூடிய தென்னிந்திய மாநிலத்தில் இருக்கக்கூடியவன் தான் பணம் அனுப்பிச்சுக்கிட்டு இருக்கான் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு. எக்கச்சக்கமான பணம் இங்கிருந்து கட்டுக்கட்டா அள்ளி தூக்கிட்டு போறீங்கல்ல, போய் நீங்க ஹிந்திக்கும் சமஸ்கிருதத்துக்கு செலவு பண்றீங்க, ஏன் தமிழுக்கு செலவு பண்ண மாட்டேங்கிறீங்க?
சரி, ஹிந்தி கூட ஓகே, நீங்க ஏதோ எடுத்துக்கலாம். ஆனா சமஸ்கிருதம் எந்த மாநிலத்தோட மொழி, அதுக்கே இவ்வளவு செலவு பண்றாங்க இவங்க? இந்த
சமஸ்கிருதம் அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு தெய்வ மொழி. அவங்களுடைய தலைவர் கோல்வால்கர் சொல்லியிருக்காரு, சமஸ்கிருதத்தை தான் இந்தியாவினுடைய பிரதான மொழியாக மாற்ற வேண்டும். அதுக்கு முன்னாடி ட்ரையலுக்காக தான் ஹிந்தி. ஹிந்தி ஒரு ட்ரையல், ஹிந்தியை தாண்டி அவங்க சமஸ்கிருதத்தை இந்தியாவை நோக்கி நகர்த்துறதுக்கான வேலையை தான் அவங்க செய்கிறாங்க.
இந்தியை திணிச்சுட்டு பின்னாடியே சமஸ்கிருதத்தை கொண்டாந்து திணிப்பாங்க அப்படின்றீங்க.
சமஸ்கிருதத்தை கொண்டு வர்றாங்க. முழுக்க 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 அந்த வேலை தான் நடக்குது அவங்களுக்கு.
இப்படி சட்டங்களுடைய பேர் மாற்றங்களை இந்தி கொண்டு வர்றதுல இருந்து குழந்தைகள் படிக்கிற கல்வி வரையும் இந்தியை திணிக்கிறாங்க. இதுக்கெல்லாம் ஒரு முடிவு தான் என்ன?
இதுக்கு ஒரு முடிவு அப்படின்னா, இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல ஆர்டிக்கல் முன்னூத்தி நாற்பத்தி நாலை மாத்தணும், அடியோட நீக்கணும்.
இந்த முன்னூத்தி நாற்பத்தி நாலு என்ன சொல்லுது அப்படின்னா, அரசியலமைப்பு சட்டத்துல இந்திய ஜனாதிபதியின் தலைமையில கிட்டத்தட்ட முப்பது பேர் கொண்ட ஒரு குழுவை போட்டு அதுல ஒரு கமிஷனை ரெடி பண்ணி அந்த கமிஷன் சில பரிந்துரைகளை ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை மத்திய அரசாங்கத்துக்கு கொடுக்கணும், அதை நடைமுறைப்படுத்தணும். ஸோ அப்போ ஆர்டிகல் முன்னூத்தி நாற்பத்தி நாலு ரெண்டு என்ன சொல்லுது அப்படின்னா, முன்னூத்தி நாற்பத்தி நாலு ரெண்டு ஏழு ஒன்றியத்தின் அலுவல்களில் மேலும் மேலும் இந்தி பயன்பாடு அதிகரிக்க என்ன வழிகள் உள்ளது, progressive use of Hindi language, அதை கண்டுபிடிக்க வேண்டியது இந்த கமிஷனோட வேலை அப்படின்னு அரசியலமைப்பு சட்டத்துல ஒரு பாகம் இருக்கு. அதே மாதிரி முன்னூத்தி நாற்பத்தி நாலு ஆர்டிகல் முன்னூத்தி நாற்பத்தி நாலு ரெண்டு பில ஆங்கில பயன்பாட்டை தடை செய்வதற்கான வழிகள் என்னென்ன, restriction in the use of English language, இது ரெண்டுமே ப்ரொவிஷன்ஸாக இந்தியன் கான்ஸ்டிடியூஷன்ல த்ரீ ஃபார்ட்டி த்ரீல கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த த்ரீ ஃபார்ட்டி த்ரீயை பேஸா வச்சு தான் இவங்க தொடர்ச்சியாக நம்மீது ஹிந்தியை திணிச்சுக்கிட்டே இருக்காங்க, இங்கிலீஷை குறைச்சிக்கிட்டே இருக்காங்க. இங்கிலீஷை குறைக்கிறது அப்படிங்கிறது இந்தியை திணிக்கிறது தான். அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க என்னென்ன டெக்னாலஜிலாம் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அஃபீஷியல் லாங்குவேஜ் ஆக்ட்ல பார்த்தீங்கன்னா முன்னூத்தி நாற்பத்தி ஆறுல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, ஹிந்தி பயன்பாடு இருக்கு பார்த்தீங்களா, அதை நேரடியாகவே புகுத்தாம இங்கிலீஷ் பயன்பாட்டை கொஞ்சம் கொஞ்சமா தடை செஞ்சுட்டு மத்திய அரசாங்கத்தினுடைய அலுவல் மொழி எதுவோ அந்த மொழியில தான் மாநிலத்துக்கும் மாநிலத்துக்கும் இடையில, மாநிலத்துக்கும் மத்தியத்துக்கு இடையில நடக்கக்கூடிய டிரான்ஸ் லெட்டர் கரஸ்பாண்டன்ஸ் நடக்கணும் அப்படிங்கிறாங்க. அவங்க ரொம்ப தெளிவா ஒரு புள்ளி வைக்கிறாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய அபிஷியல் மொழி தான் தொடர்பு மொழியா இருக்கணும். என்னைக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்டினுடைய அபிஷியல் மொழி இங்கிலீஷ் நீக்கப்படுதோ குறைக்கப்படுதோ அன்னைக்கு வேற வழியே இல்லை, ஆப்வியஸா நாம ஹிந்தியை தான் பயன்படுத்தணும்.
ஹிந்தி தான்.
அந்த இடத்துல தமிழை பயன்படுத்துங்க, தெலுங்கை பயன்படுத்துங்க, கன்னடத்தை பயன்படுத்துங்க, குஜராத்தியை பயன்படுத்துங்கன்னு சொல்லவே இல்லை. இது ரெண்டாவது செக், அதாவது ஆர்டிகல் த்ரீ ஃபார்ட்டி சிக்ஸ். மூணாவது செக் நம்மளுக்கு எங்க வச்சிருக்காங்க அப்படின்னா ஆர்டிகல் த்ரீ ஃபிஃப்டி ஒன். அந்த த்ரீ ஃபிஃப்டி ஒன் என்ன சொல்லுது அப்படின்னா, directive for development of the Hindi language அப்படின்னு ஒரு ஒரு பெரிய பேராகிராஃபே இருக்கு. அந்த பேராகிராஃப்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஹிந்தி மொழியை பரப்புவதற்காக, ஹிந்தி மொழியை வளப்படுத்துவதற்காக இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல ஷெட்யூல் எயிட்ல இருக்கக்கூடிய மற்ற மொழிகளை பயன்படுத்தணும். அதுல குறிப்பாக என்ன பண்றேன்னா சமஸ்கிருதத்தை அதிகமாக எடுத்து பயன்படுத்தணும். இந்துஸ்தானியை பயன்படுத்துங்கன்னு சொல்றாங்க, மற்ற மொழிகளை பயன்படுத்துன்னு சொல்றாங்க. ஆனா பிரதானமாக சமஸ்கிருதத்தை எடுத்து ஹிந்தி மொழியை வளப்படுத்த வேண்டும். அப்படி வளப்படுத்தும் போது ஹிந்தியினுடைய தன்மை அப்படியே இருக்கா பாதுகாக்கப்படணும். அதாவது மற்ற தமிழ், இங்கிலீஷ் மாதிரியான தமிழ், மலையாளம் மாதிரியான மொழி எடுத்து ஹிந்தியை நீங்க வளப்படுத்தினா கூட சமஸ்கிருதம், ஹிந்தி இதனுடைய தன்மை மாறாமல் இதை நீங்கள் வளப்படுத்த வேண்டுங்கிற. நான் என்ன நீயே சொல்றல்ல இந்த மொழி ஒரு வளமா இல்லாத மொழி அப்படின்னு, வே ஆஹ் வேற மொழிகளை பொறுக்கி தானே இதை நீங்க வளப்படுத்த போறீங்க அப்படின்னு தானே ஆர்டிகல் முன்னூத்தி ஐம்பத்தி ஒண்ணு சொல்லுது.
இனிமேதான் வளப்படுத்துறோம் அந்த மொழியை.
நீங்க எதுக்காக இதை வளப்படுத்துறீங்க? எதுக்காக சமஸ்கிருதத்துக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க? எதுக்காக எங்களை காலி பண்றீங்க?
ஓ, வளமா இருக்க ஒரு மொழியை அழிச்சிட்டு வளமே இல்லாத சமஸ்கிருதத்தை வளப்படுத்தணும்ன்றாங்க.
அப்போ இந்த ஆர்டிகல் முன்னூத்தி நாற்பத்தி நாலு ஜனாதிபதிக்கு ஒரு அதிகாரத்தை கொடுக்குது பாத்தீங்களா, கமிஷன் போட்டு ரெக்கமெண்டேஷன் வாங்கி இங்கிலீஷை குறைச்சு இந்திய திணிங்கன்னு. அதன் அடிப்படையில தான் தொடர்ச்சியாக மாநில இந்திய அரசாங்கம் இதை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க, ஒன்றிய அரசாங்கம் இதை செஞ்சுட்டே இருக்காங்க. நீங்க போய் போராடலாம், கத்தலாம், ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா Indian constitution three forty four அப்படி இருக்கு. அதை நீ என்ன பண்ண போற? த்ரீ ஃபார்ட்டி ஃபோரை உடைக்காம, த்ரீ ஃபிஃப்டி ஒன்னை உடைக்காம நீ ஹிந்தி பயன்பாட்டை அதிகரிக்கிறான் பத்தியா மத்திய அரசாங்கம், அதை தடுக்கவே முடியாது. அதனால எல்லாரும் போராட்டம். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் நூத்தி இருபது, இருநூத்தி பத்து, முன்னூத்தி நாப் முன்னூத்தி நாற்பத்தி மூணு, முன்னூத்தி நாற்பத்தி நாலு, முன்னூத்தி நாற்பத்தஞ்சு, நாற்பத்தாறு, ஐம்பத்தொன்னு இதுல மொழி குறித்து என்னென்னலாம் பேசப்பட்டிருக்கோ அதை திருப்பியும் ரீடிசைன் பண்ணணும். பண்ணா மட்டும்தான் நம்ம ஜெயிக்க முடியும்.
கண்டிப்பா. இப்ப எல்லாருமே வேற இந்தி திணிப்பு அப்படின்னு நம்ம எல்லாம் பேசிட்டு இருக்கும்போது இப்படி ஒரு சட்டம் இருக்கு, இதை மாத்தினாதான் இனி ஃபியூச்சர்ல நம்ம இதை நோக்கி போராட முடியுன்றது ஒரு புதிய தகவலா தான் சார் இருக்கு. ஆக நம்ம மோடி அவர்கள் இப்போ சமீபமா அமெரிக்கா போயிருந்தார். ட்ரம்ப் அவர்கள் சொல்றாங்க, உலகத்திலேயே நீங்க தான் ரொம்ப அதிகமா வரி விதிக்கிறீங்க, நீங்க போடுற மாதிரி நான் உங்களுக்கு பதில் வரி போட போறேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இதுக்கு அங்க இருக்கிற பிரஸ்ல வேற கேள்வி கேட்குறாங்க, சார் இந்த மாதிரி அதானிக்கு நீங்க ஏதாவது நடவடிக்கை எடுத்தீங்களா அப்படின்னு அவங்க இங்கிலீஷ்ல கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு இவர் இந்தியில பதில் சொல்லிட்டு இருக்காரு. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு இந்தியர்களும் இங்கிலீஷ் தெரியாம முழிக்கணுன்ற மாதிரியான வேலையை தான் இன்னைக்கு மோடி அரசு செஞ்சுட்டு இருக்குன்றது இந்த உங்களுடைய கருத்துல இருந்து எங்களுக்கு புரியுது. உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்கும் நன்றி.
நன்றி நன்றி.